பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு. 10 ஃப்ரோக் 7000 ரூபாய். இன்னைக்கும் எடுக்கலாம்.
இந்தியோட
நல்லா இருக்கு. ஆனா இது சொப்பா இருக்குது.
இது 3850.
3000
850.
நல்லா இருக்கு. ப்ளீட்ஸ் மாதிரி. என்ன கேஜி என்னத்தை போட்டாலும் நல்லா இருக்கு. இந்த சட்டை எனக்கு எழுதி இருந்ததால நான் போட்டு நான் நினைக்கிறேன். நீங்க பாருங்க கேஜி இருக்கு. ரெண்டு துணியை சேர்த்து பிளேனையும் பிரிண்டையும் தைக்க தெரியும் தானே கேஜிஆர் ரிவ்யூ சொன்னா கரெக்டா இருக்கும். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். இன்றைக்கு நாங்க எங்க வந்திருக்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல இந்த வன்னியின் ரெஸ்டாரண்ட் பிரவுன் ரோட்டால நேரா வரும்போது வன்னியின் ரெஸ்டாரண்ட்டை தாண்டி வேற ஜங்ஷன்ல இந்த கடை இருக்குது. ராமநாதன் ரோட் கலாட்டி ஜங்ஷன் சொல்றது, அங்கதான் இந்த கடை இருக்கு. இந்த கடையோட பேர் வந்து ஸ்வீட் கேர்ள். இங்க வந்து இப்ப சேல் போட்டிருக்கணும். சரியான மலிவு விலையில நாங்க போடுற மாடல் ஃப்ரோக்ஸ், கணக்கு ஐட்டங்கள், பெண்களுக்கு தேவையான உடுப்புகள் எல்லாம் வித்து கொண்டிருக்கிறோம். நான் டிக்டாக்ல பார்த்துட்டு உடனே அந்த கடையை வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்தேன் நான். ஓகே, எப்படியான சட்டைகளுக்கு இப்ப சேலண்டு பாக்கக்குள்ள கொஞ்சம் இவ்வளவு சட்டை கொஞ்சம் காசுக்கு குடிக்கணும் மண்டைக்குள்ள கணக்க யோசிப்போம், நல்லா இருக்குமோ தரமா இருக்குமோன்னு. அதுகள் எப்படி இருக்குதுன்னு நான் பார்த்து உங்களுக்கு சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்ப நான் வந்து இந்த கடையில வேலை செய்யற ஒரு அக்காட்ட எப்படி எப்படி பிரைஸ்கள் என்னென்ன சேல்ல போட்டிருக்கீங்க பத்தி கேட்போம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
ரின்சியா.
ஓகே, நான் டிக்டாக்ல பார்த்தேன்னா நீங்க இங்க விலை குறைவா கொஞ்சம் காசுக்கு சட்டிகள் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான சேல்?
1500. 10 ஃப்ரோக் 7000 இண்டியோட முடியும். இனி வந்து 1500 ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரோக்
10 ஃப்ரோக் 7000 ரூபாய். இன்னைக்கும் எடுக்கலாம், இன்னைக்கும் எடுக்கலாம் தான் போயிட்டுதா.
இண்டியோட முடியும். கூடுதலாக கலெக்ஷன் எல்லாம் போயிட்டு
10 ஃப்ரோக் 7000க்கு கொடுத்தவ, மற்றது ஒரு ஃப்ரோக் 1000, 1500.
1500.
ஆனா இப்ப எப்படி இருக்கு அவங்களுக்கு இதுல இருந்து லாபம் வருது? ஏன்னா நார்மலா சட்டையெல்லாம் 5000 6000 வருது.
ஸ்டாக் கிளியர் பண்ணுறதுக்காக
ஸ்டாக் கிளியர் பண்றதுக்காக 1500. அது இது எப்ப வரைக்கும் அந்த
இப்போ ஆடி மாதம் வரை இப்போ நார்மலாகவே எங்களோட கடைக்குள்ள 2500 ரூபாயிலிருந்து இருக்கு.
ஆடி தள்ளுபடி எனக்கா? ஓகே, நீங்க வந்தா 1500 ரூபாய்க்கெல்லாம் எப்படியான சட்டைகள் எடுக்கலாம்ன்றதை நாங்க உள்ளுக்கு போய் காட்டுறோம். எனக்கு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிருக்கு கொஞ்சம் உடுப்பு. பைக் சத்தத்துக்கு சில நான் கதைக்கிறது கேட்குமோ தெரியாது. இது ஷோர்ட்டான சட்டை. இது வந்து ஒரு மெல்லிய துணி தான். இது நல்ல துணி.
இது பாருங்க, இதுவும் ஒரு விஸ்கோஸ் மெட்டீரியல். அங்கே ஒன்று. எனக்கு இதுல எந்த ஃப்ராக் நல்லா பிடிக்கும். நல்ல கலர், துணியும் நல்ல துணி, நல்லா பாவிக்கும், நல்ல டிசைன். இதுவும் ஓகே, பரவாயில்ல. இதுவும் நல்லா இருக்கு, வித்தியாசமான டிசைனா இருக்கு, கோட் மாடல் மாதிரி. ஓகே, அங்கே இருக்கு. ரெண்டு துணியை சேர்த்து பிளேனையும் பிரிண்டையும் தைக்கக்குள்ள நல்லா இருக்கு. செக்மா நல்ல வடிவா இருக்கு. ஓகே, உள்ளுக்கு போய் பார்ப்போம். என்ன எந்த சட்டை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது நான் தான் தச்சேன். நான் இதுதான் அந்த 10 ஃப்ராக்கும் ரெண்டையோட முடியுதா?
இந்தியோட முடியுது.
இதுல இதுதான் அந்த ட்ரெஸ் எல்லாம்.
இனி வந்து 1500 ரூபாய்க்கு பெரிய சைஸ்ல இருந்து வரும்.
பெரிய சைஸ்ல இருந்தா 1500 ரூபாய். பாப்போம். நார்மலா இப்படியான இதெல்லாம் நல்லா இருக்கு. இது கொஞ்சம் சின்ன சைஸா இருக்கு.
சின்ன சைஸ்.
முடிஞ்சுதாக்கா? எல்லாம் வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் உங்கள் நார்மலா விற்க எவ்வளவு வித்துருக்கீங்க?
இது வந்து 2500.
2500 நார்மலா.
வேற ஆஷ் கலர் வரும். இது ஆஷ் கலர்.
இதுல இருக்கிற எல்லா சட்டையும் சேல்ல போட்டுட்டு இப்ப 1500 ரூபா ஒரு சட்டை.
இதுல இருக்கிறது
நல்லா இருக்கு. சொப்பா இருக்கு.
இதெல்லாம் இந்த பெருசு.
நாங்க முதல் காட்டினதான் சேல்ல இப்ப போட்டுக்கிற உடுப்பு. உள்ள போய் காட்டுறோம், உள்ள எப்படியான உடுப்பு விழுந்தோடனே இப்படித்தான் இருக்கு. பிளவுஸ், மற்றது சின்னாக்கள் உடுப்புகள். ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது 600.
600.
ம்.
சரியான விலை குறைவா இருக்கு. இதுல இருக்கிற சின்னாக்கள் சட்டை இது 600.
ம், இது 600. இதெல்லாம் 500.
ஆ,
இது 1850.
இது 1850ஆ? நல்லா இருக்கு. பாய்ஸுக்கு இல்லையா?
லேடிஸுக்கு மட்டும்.
சின்ன இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது 3850.
3000.
850.
நல்லா இருக்கு. ப்ளீட்ஸ் மாதிரி. இதெல்லாம் எல்லாமே 3850 அக்கா?
ஓ, 3650.
ஆ, 3650, 850ல இருக்கு. நல்லா இருக்கு. ஓகே, கோட் இருக்கு. டெனிம் கோட் எவ்வளோ அக்கா?
2350.
2350ஆ? இது நார்மல் கோட்?
இது ப்ளவுஸ்.
பிளவுஸா? ஓ, ஓகே, பார்ப்போம். ஷூஸ் எல்லாம் வச்சிருக்கணும். எவ்வளோக்கா இந்த ஷூ?
இது 2250.
நார்மல் ப்ரைஸ் குறைவாக தான் இருக்கு வளமையாக கடையில் வாங்குறத விட. ப்ளவுஸ், டிஷர்ட் இதெல்லாம் எவ்வளோக்கா?
1750.
1750.
ம் ம்.
எல்லாம் எல்லாமே 1750. காட்டலையே, பார்ப்போம். என்ன காட்டுது அக்கா? ஏதாவது கதைங்க.
2500.
ஓகே, நான் அங்கே பாருங்க. ஓகே, இது 2500 ரூபாவாம் இந்த ஃப்ராக். பெரிய சைஸா, உடம்பான ஆட்களுக்கு. ஆனால் சரியான விலை குறைவு. உடம்பான ஆட்களுக்கெல்லாம் இவ்வளோ விலை குறைவா எடுக்க இயலாது.
ம்.
இதெல்லாம் அக்கா?
அதே ப்ரைஸ் தான். 500.
2500.
இதில் இருக்கிறதெல்லாம் அந்த ப்ரைஸ் தான்.
ஆ, இங்கே காட்டுங்க. இங்கே வா, இங்கே நல்லா இருக்குது.
எல்லாம் பெரிய சைஸ் தான்.
கோட் போட்டு போடுறேன் எனக்கு.
ம்.
2500.
ஓ.
இதுல இருக்கிறதுகள் ஃபுல்லாவே 2500.
ம்.
நான் எனக்கு பிடிச்சதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்னா இது நல்லா இருக்கு. 2500. ஓகே. ஸ்கர்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி அக்கா?
ஸ்கர்ட், ஃபுல் ஸ்கர்ட்டும் இருக்குது, டைட் ஸ்கர்ட்டும் இருக்குது.
இது
இது 1950.
ஓ நல்லா இருக்கு இந்த ஸ்கர்ட். நல்லா இருக்கு. ஏன் நீங்க ப்ரைஸ் டேக்ஸ் போடல?
இப்போ தான் வந்தது.
ஆ ஓகே. எப்போ ஸ்டார்ட் பண்ணினீங்க அக்கா அந்த சேல் எல்லாம்?
இது 2 கிழமை இருக்கு.
இது கோட்டோட வருதா?
கோட் ஃப்ராக்.
என்ன ப்ரைஸ்?
இது 3150.
3150. இது கோட்டோடையே வருது, ஸ்மோக்கிங் மாதிரி. இதக்கா 3500.
அதே தான் 3800.
அங்கே பார்த்து நாங்களே
அங்கே பார்க்க இப்படி இது 3450.
இதுவும் கோட் மாடல் தான்.
கோட்
3450.
ஓ,
கீழே ஃப்ரில் வச்சிருக்கு. இதெல்லாம் சேம் ப்ரைஸ்.
இது 3500.
இது 3500. இது ஃபுல்லாக வந்து கீழே ஒரு ஓப்பன் வருது, கோட் மாடல்.
இது 3250. சின்ன
ஓ பிணைப்போம் மாதிரி. 3850.
850.
இங்கே வடிவாம எல்லோ ட்ரெஸ். இது என்ன ப்ரைஸ் அக்கா?
இது 4800.
ப்ரைஸ் சொல்லி சொல்லி கலைச்சு போறீங்களா?
இல்லை,
ஓகே. வேற என்ன இல்லை, என்ன ஸ்பெஷல் உங்களோட கடையில்?
கூட இங்கே ஃப்ராக்ஸ் ஐட்டம்.
ஃப்ரோக்ஸ் தானே? கூடுதலாகவே ஃப்ரோக்ஸ் தான் இருக்கு.
இது வந்து சைடில் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறது.
ஆ டைட் பண்ணுறது.
ஓ,
இது என்ன ப்ரைஸ்?
இது 2250.
2250. இதில் இருக்கிற எல்லாம் அப்படியா?
ஓ, 2250 இருக்கு.
இது எல்லாமே 2250க்குள்ள வருது.
இங்கே
நல்ல கலர்.
வித்தியாசம்
அந்த சட்டை சேலையிலேன்னு சொல்லவா அந்த அண்ணாக்கு?
வேற எங்க அந்த என்ன ப்ரைஸ் அக்கா அது?
இது 3600.
அது இப்போ அடிக்கும் போது தான் என்ன சொல்லுங்க, நாங்கள் நம்பிக்கிற எல்லாம் கடையாக தான் மாற்றுவோம்.
என்ன இப்படி என்ன ஒரு குடல் வெட்ட வெட்டிட்டு கழுத்தை மட்டும் வெட்டினா.
என்ன சொல்லுங்க, அந்த பினசோலையும் மாறி
நான் போட்டு பார்க்க போறேன் அப்படி இருக்கு.
அவருக்கு சொன்னேன் நான் சொல்லுங்க.
அவர் சரியில்லையே, முதலே சொன்னாங்க. அப்புறம் அந்த
போட்டா நான் இந்த ஃப்ராக் போட்டு பார்ப்போம்.
1020. இதுக்கு 120.
120 ரூபா
140.
140.
கோத்து கட்டுறோம்,
நீங்கள் வந்து பார்க்கணும்.
அவங்கதான் வேலை, அவங்கதான் வேலை.
பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு.
அவ நேற்று இருந்தே அப்படி தான் நிற்கிறா.
நல்லா இருக்கா உண்மையா? ஓ, வித்தியாசமா இருக்கு. என்ன எவ்வளோக்கா சொல்லு?
இது 3700.
3700 தான். என்னென்ன கலர்ல இருக்கு?
இதுல நிறைய கலர்ஸ்.
வாங்க அப்படியே போய் கலரை காட்டும்.
பிளெயின் இருக்கு, பிரிண்ட் இருக்கு.
இது பிளெயின். ஓ, இது நல்லா இருக்கு. உங்க மவுஸ் நல்ல கலர்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபாஸ்டா வாங்கும் இந்த கடைக்கு. ஆனா இங்க ஃபாஸ்டா ஸ்டாக் முடிஞ்சு கொண்டிருக்கு.
ஓ,
எனக்கா இங்க பிளாக் இருக்கு, வடிவா இருக்கு எல்லாம்.
3150, 2750. இது 2450.
இது ஜீன்ஸுக்கு போடுறது.
ஷோர்ட்டு.
இதுல இதாக்கா
இது 3150.
3150.
ம்.
இங்க இதெல்லாம் நல்லா இருக்கு. இங்க நல்லா இருக்கு. என்ன
உங்களுக்கு சைஸ்
காணாம நான் குண்டேன்.
எக்ஸல் இல்லை.
என்ன தேனி போட்டு காட்டுறது நான் அதுக்கு? இது எப்படி இருக்குன்னு காணுமா?
ம். ஓ.
ஓகே, இதை நான் போட்டு காட்டுறேன். என்ன கேஜி என்னத்தை போட்டாலும் நல்லா இருக்கு. எவ்வளோ அக்கா இது?
இது 2850.
2850. நல்லா இருக்கு. ஆரி ஒர்க் பண்ணின மாதிரி. பின்ன சரிங்க. ஆனா இந்த துணி எனக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நல்லா தான்.
இங்கே நல்லா இருக்கேன். இந்த சட்டை எனக்கு எழுதி இருந்ததால நான் போட்டு நான் நினைக்கிறேன். நீங்க பாருங்க, கேஜி இருக்கு. இது நல்லா இருக்கு. டொப் தான், சிம்பிள் டொப். இந்த கழுத்து இப்படி எடுத்திருக்கிறேன். அப்படியே இங்கால பார்த்தா பர்ஸ், பேக்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் இருக்கு. செருப்பு, மற்றது இங்கால சும்மா காப்பு அதெல்லாம் இருக்குது. இயரிங்ஸ் கொஞ்சம் தான் இப்போதைக்கு இருக்கு. நல்ல இயரிங்ஸ், த்ரெட் இயரிங்ஸ் எல்லாம் இருக்கு. வூல் பேண்ட்ஸ், தோடு. இங்க இது நல்லா இருக்கு. என்ன இங்க நல்ல கலர்.
ம்.
ஓகே, இதெல்லாம் சோலோப்பா? இது என்ன ஸ்கர்ட்டா?
இது ஸ்கர்ட்.
ஓகே, அங்கால இருக்கு. இது என்ன
ம்.
சும்மா ஸ்கர்ட்ஸும் கொஞ்சம் இருக்குது. Tight skirt. இது என்ன ப்ரைஸ் அக்கா இந்த ஃப்ராக்?
இது 2250. இதுக்கு டிஷர்ட்.
என்னன்னு எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்க? கனநாளே கடையில் நீங்க வந்து 1 இயருக்கு மேல.
ஓ, 1 இயருக்கு மேலே.
நல்லா இருக்கு. இதெல்லாம் நார்மல் இந்த பிளாக் டிஷர்ட்.
பின்னஃபார்ம் டிஷர்ட்.
ஓ, பினாஃபார்முக்கு போடுற டிஷர்ட். இது ஓவர் கோட்டு.
ம்.
இங்கேயும் ஃப்ராக்ஸ் இருக்கு. நல்லா மிஸ் பண்ணியிருக்கோம். இது என்ன ப்ரைஸ் அக்கா?
இது 3650.
3650. இதில் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்கு மேலே.
ஓ.
இங்கே சின்ன பிள்ளைகள ஃப்ராக் எல்லாம் இருக்கு. இது அங்கால பார்த்து நாங்களே
இல்லை, இது 3250.
3250. இந்த ஃப்ரில்ல மேலே வச்சு தச்சிருக்கிறோமே, நல்லா இருக்கு. இதுவும் அந்த அப்படி டிஷர்ட்டை போட்டுட்டு போடலாம். என்ன கோட்டும் போடலாம் இப்படி.
கோட் போடலாம். ம்.
இது என்ன ப்ரைஸ் அக்கா?
3250.
3200. ஓகே, பரவாயில்லையே.
ஆனா நான் குண்டண்ட தலை இது எனக்கு வடிவு. இது எல்லாமே 3250 அக்கா.
ஒவ்வொரு ப்ரைஸுக்கு.
ஓ, நான் காட்டுறேன். எல்லாம் அடுத்தடுத்து காட்டேன். அது எனக்கு கைனோன்னு தானே. நல்ல கலர்ஸில் இருக்குது. இந்த கீழே ஃப்ரில் வைக்கிறது பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. என்ன இதுக்கு ஒரு ப்ளீட்ஸ் வருது. இதுலேயே கணக்கு கலர்ஸ் இருக்கு. வாவ், இது நல்லா இருக்கு. இங்கே முன்னுக்கு போ வச்சிருக்கு. இது எவ்வளோ
ப்ரைஸ் அடிச்சிருக்கு.
இருக்கா? 3890 ரூபா. மெல்லியாக்கள் எல்லாம் வாங்க, உங்களுக்கு தான் கணக்கே இருக்குது. ஓகே, முடிஞ்சது. பார்ட்டி ஃப்ராக்ஸ் இது 7000.
7000.
பேக்ஸும் இருக்கு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்கிறீங்களா?
பேக்ஸ். ம்.
இனவியாஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, நாங்க கடையில இருக்கிற எல்லாம் ஒன்று விடாம எல்லாத்தையும் காட்டிட்டோம். இதுதான் அந்த கடை. எல்லாருமே வாங்க. பிரவுன் ரோட்ல இருக்கு எனக்கா.
ஆ, ப்ரௌன்.
பிரவுன் ரோட்டில கலட்டி ஜங்ஷன், கலட்டி ஜங்ஷன்ல தான் ஸ்வீட் கேர்ள் அந்த கடை இருக்குது.
ம்.
பிளாக் கலர் போர்டு வெளியில காட்டியிருப்போம். எல்லாரும் வந்து எடுங்கோ. ஆடி தள்ளுபடி 1500 ரூபா ஒரு ஃப்ரோக். ஏன்னா ஃபாஸ்டா வந்து எடுங்கோ.
ம்.
இவ்வளோ நேரம் விலையை கேட்க கேட்க சலிக்காம சொன்ன அக்காக்கு எங்களை நன்றி. மற்றது நாங்க வாரத்துக்கு வந்த உடனே தான் ஃபோன் பண்ணி கிட்டணும்னு தான் கேட்டுட்டு வந்த நாங்க. இவ்வளவு வேலைக்குள்ளேயுமா எங்களுக்காக வந்து செய்ததுக்கு நன்றி. ஓகே அக்கா, பாய்.
பாய்.
எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நார்மலா பார்க்க போனா ஒரு முக்காவாசி திட்டத்துக்கு எல்லாமே விலை குறைவா தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். தெரியும் தானே கேஜிஆர் ரிவ்யூ சொன்னா கரெக்டா இருக்குமெண்டு. வந்து பாருங்கோ, எடுக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ். ஏன்னா ஆட்கள் கூட வந்து வந்து நல்ல செலெக்ஷன்ஸ் எடுத்துக்கொண்டே போயினா உங்களுக்கு வேணுமெண்டா ஃபாஸ்டா வந்து எடுங்கோ. மற்றது இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே இந்த மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி. பாய்.